ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி முக்கியமான பயிற்சி, உங்க வாழ்க்கையில முக்கியமான பயிற்சி, அது சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகி அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன விபரீத ராஜயோகம் இருக்குது. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தாவே பாருங்க, டக்குன்னு ஜாதகனோட எடுத்து போய் பார்ப்பாங்க. அதுவும் சிம்மத்துல சுக்கிரன் ராஜா இப்ப சூரியனுடைய வீட்டுல கால புருஷனுக்கு 5வது வீட்டுல சுக்கிர பகவான் கேதுவோட சேர்ந்து இணைகிறார். அப்ப இந்த சுக்கிரன் கேது யாரு ஜாதகத்துல யோகமா இருக்கோ மிகப்பெரிய யோகம் இருக்கு பாத்துங்க. அதுவும் அது மட்டும் இல்லைங்க, இந்த சூரிய பகவானும் புதன் பகவானும் புதாதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு. புதனும் உச்சமாகிறார். அப்ப அந்த புதன் உச்சமான புதனும் இந்த சுக்கிர பகவானும் இந்த 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய 3வது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. எப்போதுமே சரி பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் மிதுன ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க மிதுன ராசிக்காரங்க. இவங்களுக்கு படிச்சாலும் படிக்கிறதோட அந்த அளவுக்கு மைண்ட் பயங்கரமா ஷார்ப்பா வேலை செய்யும். மிதுனத்தை பொறுத்தவரை எப்படி ஷார்ப்பான மைண்டு மிதுன ராசிக்கிட்ட எப்போதுமே இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசி எந்த காரியத்தை எப்படி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க. எல்லாரையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணம் யாருக்கும் இருக்காது. ஆனா இவங்களுக்கு மட்டும்தாங்க இருக்கும். ஒரு 10 பேரை வச்சு தொழில் பண்றதோ இல்ல அட்ஜஸ்ட் பண்ணி போறக்கூடிய குணமோ எல்லாமே சூப்பரா இருக்கும் மிதுன ராசியை பொறுத்தவரை. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. பிடிச்சதே தன்னம்பிக்கை தானே. ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கைங்கிற ஒரு விஷயம் இருந்தாவே எதுனாலும் ஜெயிச்சிடலாம். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்குமே ஒரு பிரச்சனை கர்மா கண்டிப்பா இருக்கும். அதை எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் யோசிச்சாவே கண்டிப்பா நம்ம பெரிய லெவலுக்கு போயிடலாம்.
நம்ம அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்றோம், தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க, உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, உங்களுக்கு சொல்லுவாங்க பாருங்க. உங்களுக்கு 9, நம்ம உடம்புல 9 கிரக கோள்கள் இயங்குதுங்க. அது எது யோகமான கிரகமோ அந்த யோகமான தசாபுத்தி வரும்போது கண்டிப்பா யோகமான காலத்தை கண்டிப்பா செய்யுங்க. எது பலவீனமா காலமோ அந்த பலவீனத்தை கண்டிப்பா அவங்க செஞ்சுதாங்க ஆகும். அதனாலதான் சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்தோட திசை வருது, இந்த கிரகத்தோடைய புத்தி வருது, இது நடக்கும் இது நடக்காதுன்னு சொல்லுவாங்க. அதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலன் பொது நம்ம எல்லா வீடியும் சொல்றோம். ஏன்னா மிதுனராசி சொல்றோம், நீங்க சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டாக இருந்தால் தான் கால் பண்ணும் அப்படிங்கிறான். ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க, தூக்கி வைங்க, பலனை மாறவே மாறுது. ஏன்னா இப்ப சுக்கிர பகவான் உங்களுக்கு செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்குள்ள மிகப்பெரிய யோகத்துல இருக்கிறார். எப்படி மிகப்பெரிய யோகத்துல இருக்காரு. உங்களுக்கு யாருங்க சுக்கிரன்னா யாரு? ஒரு மனிதனுக்கு ஆசைங்க. ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு ஒரு ஆசை வருதுன்னா சுக்கிரன் தான் காரணம். மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சொல்றாங்க. வீடு, வண்டி, வாகனம், சொகுசுக்காரு, சொகுசு பங்களா எல்லாமே ஆசை இருக்கும். மிதுன ராசி கேட்டு பாருங்க. ஏன்னா 5ஆம் இடத்து அதிபதி அவர் வர்றாரு. உங்களுக்கு சுக்கிரன் எத்தனை அதிபதி? 5ஆம் வீட்டு பஞ்சமாதிபதி. ஒரு மனிதனுக்கு 5ஆம் இடத்துல எந்த கிரகம் தான் நல்லது மட்டும் தான் பண்ணுது. அடுத்து 12ஆம் வீட்டு அயன சயன போகம் தூக்கம், நம்முடைய களத்துல சுகத்துக்கு படுக்கை சுகத்தை காட்ட சுக்கிர பகவான் தாங்க. அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அப்ப ஜாதகத்துல எப்படி இருக்கணும்? சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டு அவர் டாப்பா வருவார். பெருங்கொண்ட பணத்துக்கு குரு சொல்றாங்க, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவான் சொல்றாரு. அப்ப சுக்கிர பகவான் ஜாதகம் நல்லா இருந்தா அள்ளி அள்ளி கொடுத்து போயிட்டே இருப்பார். அதெல்லாம் சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா ஜாதகம் எடுத்து ஓடுவாங்க. மேக்சிமம் சுக்கிர தசை வராது, சுக்கிர புத்தி வரும். டக்குன்னு பாருங்க, மிதுன ராசி எடுத்து போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரு. அப்படிப்பட்ட கிரகம் தான் கேதுவோட இணைஞ்சிருக்கு. அப்ப யாரு ஜாதகத்துல கேது சுக்கிரன் இணைஞ்சிருக்கோ சூப்பரா இருக்கும். இப்ப அது மட்டும் இல்லைங்க, புதாதித்ய யோகம் கடுமையா வேலை செய்யும். புதன் உச்சத்துல போய் உட்காந்துறாரு. கண்டிப்பா செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு அப்புறம் அக்டோபர் 9க்குள்ள பாருங்க, எப்படிப்பட்ட ராஜயோகம் மட்டும் உங்களுக்கு வேலை செய்ய மட்டும் பாருங்க. இன்னைக்கு எந்த ஒரு இதுவும் கவலையப்படாதீங்க. உங்க லைஃப்ல கவலையை தூக்கி போட்டுருங்க. நல்ல விஷயத்தை மட்டும் யோசிங்க. நல்ல காரியம் நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும். நீங்க எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க லைஃப்ல இருக்குது, விட்டுறாதீங்க. ஜெயிக்கக்கூடிய நேரம் இருக்குது, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. லைஃப்ல எப்படி ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது, எல்லாத்தையும் நீங்க தூக்கி கட்டி நல்லா பயங்கரமான ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க வாழ்க்கையில இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, பொருளாதார வருமானத்தை ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஓப்பனா சொல்ல போனா யாருடைய ஜாதகத்துல மிதுன ராசிக்கு தசாபுத்தி சரியில்லையோ, வருமானத்திலையும் கடன்லையும் பகையிலையும் ஒரு பிரச்சனையும் தொழில உத்தியோகத்துல தடையிலையும் ஒரு மூத்த சகோதரர் ஒரு மன வருத்தத்திலையும் கண்டிப்பா இருக்கிறாங்க மிதுன ராசியை பொறுத்தவரை. எனக்கு இட பிரச்சனை இருக்கு, வீடு பிரச்சனை இருக்கு, பூமி பிரச்சனை இருக்கு, அப்பாவுடைய சொத்துல பிரச்சனை இருக்கு, படிப்பு கல்வி மந்தமா இருக்கு, தொழில் சரியா போகல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஒண்ணு மனைவி கணவன் மனைவியில ஒற்றுமை சரியா இருக்காது, இல்ல தொழில் உத்தியோகத்துல முதலீடு பண்ணி ஒரு லாபத்தை பார்த்திருக்க மாட்டீங்க, எல்லாமே டவுன் பண்ணி இப்ப கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுத்து விட்டார். கேளுங்க மிதுன ராசி, ஆமா தான் சொல்லுவார்.
நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், வீடு, இடம், பூமியில பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சது யாருன்னா மிதுன ராசி மட்டும்தாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மிதுனம் மிதுனம் மிதுனம். இப்ப எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகுது பாருங்க. லைஃப்ல என்னென்ன சேஞ்ச் பண்ணுமோ எல்லாமே பண்ண போறாங்க. டோட்டலா மாறுது. முதல் பலன் என்னமா சொல்லுவேன், வீடு கட்டாதவங்க வீடு கட்ட போறாங்க. இது எழுதியே கொடுங்க, எழுதியே கொடுக்கலாம். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், புதாதி யோகம் பயங்கரமா வேலை செய்யும். நேரா 10ஆம் இடத்தை பாக்குறாரு. ஒண்ணு தொழில காசை போடு, இல்ல வீடு இடத்த வாங்கு, இல்ல அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல பிரச்சனை சரியாக போகுது, இல்ல மாமனார் மாமியோட சொத்து கிடைக்க போகுது. இதுல ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமா வரும், பாத்துக்குங்க. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வந்தாலும் சரி, அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் வரும். அரசாங்க வேலை எழுதுறவங்க தயவு செய்து மிதுன ராசி நண்பர்கள் லக்னத்தோட சூரியன் உள்ளவங்க மட்டும் போய் எழுதி பாருங்க, ரிசல்ட் என்னன்னு கேளுங்க. கண்டிப்பா குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு அரசாங்க வேலை வரும். அது யாருக்கு வரும்னு சொல்ல முடியாது. ஜாத லக்னத்துல சூரிய தொடர்பு இருந்தால் அரசாங்க வேலை குடும்பத்துல இருக்குது. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். வண்டி வாகனம் புதுசா வீடு எல்லாமே சூப்பரா இருக்கும். காதல் திருமணம் செம்மையா அமையும். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண போறீங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகும். திருமண தடை இல்ல ராஜா, பாத்துக்கோங்க. திருமணத்துல நல்ல நேரம் நெருங்கிருச்சு. திருமண பேச்சு பேசுவாங்க. சூப்பரான பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுவீங்க. அதுக்கான நேரம் பக்கவா இருக்கு. திருமண தடை எந்த ஒரு தடையும் வராது. ஏன்னா குரு சுயசாரம் வாங்கிட்டாரு, சனி பகவான் குருவோட சாரத்துல இருக்காரு, எல்லா கிரகமும் பக்கவா இருக்கு. சுக்கிர பகவான் 3ஆம் இடத்துல இருந்தா 3, 7, 11 ஆக்டிவேஷன் பண்ணுவார். திரிகோண ஸ்தானமா வரும். அப்ப காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், கலை, குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. ஏன்னா 5ஆம் இடத்துல செவ்வாய் போறாரு. அதனால ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணணும், பெருங்கொண்ட பணம் வரணுங்க. ஏதோ நகையோ பணமோ வீடோ வாங்க போறீங்க. இப்ப வெளிநாட்டுல வேலை பாக்குறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வேலை உத்தியோகம் கண்டிப்பா சேஞ்ச் கிடைக்க போது பாத்துக்கோங்க. ரொம்ப நாள் வேலை இல்லாம வீட்டுல இருக்கீங்க பாத்தீங்களா, 10 கம்பெனி அப்ளை பண்ணிருக்கேன் வேலை கிடைக்கல, இப்ப வேலை கண்டிப்பா கிடைக்கும் பாத்துக்கோங்க. நல்ல நேரம், அற்புதமான நேரம், சூப்பரான நேரம், பர்ஃபெக்டான நேரம் வேலை செய்து பாத்துக்கோங்க. கட்டிட சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில மிகப்பெரிய வெற்றி கிடைக்குங்க. தொழிலை அசைக்கவே முடியாது. மிதுன ராசியை பொறுத்தவரை தொழில மிகப்பெரிய சாதிக்கக்கூடிய நேரம் வருது பார்த்துங்க. மெயினா லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு எடுக்கணுமோ எடுத்து பாருங்க. கரெக்டா உங்களுக்கு 14ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த சுக்கிரபகவான் அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள எடுங்க. கண்டிப்பா அந்த யோகம் அடிக்க போகுது. 5ஆம் வீட்டு அதிபதி சூப்பரா இருந்து அவர் நேரா ராகு பகவான் 9ஆம் இடத்த பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு. பெருங்கொண்ட பணம் இன்கம், கும்பத்தை பார்த்தாவே லாப வருமானத்தை பார்த்தாவே பெருங்கொண்ட பணம் வருதுன்னு அர்த்தம். இப்போ வெளிநாடு வெளியில் உள்ளவங்க ஜாதக பார்த்து தசாபதி மூவ் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். மெயினா ஐடிஎஃப்ல வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், வண்டி வாகன பிசினஸ் நல்லா இருக்கும், கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா மீது பார்த்துங்க. பெண்களுக்கு ஒரு வெற்றியை கொடுப்பார். நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் இதுல எப்படி முதல் நட்சத்திரம் என்ன வரும்? மிருகசீரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் பயங்கரமான ஒரு திறமையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா மிருகசீரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. அது சுபகாரியம் சுப செலவு மாதிரி கண்டிப்பா வருது பாருங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ குழந்தை பாக்கியமோ காதல் திருமணமோ திருமணத்தில் உள்ள தடையோ, இதுக்கு முன்னாடி எல்லாமே இருந்துச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. வேலை இல்லாம தடுமாற்றம், ரொம்ப அவமானம், பெருங்கொண்ட பணத்தை இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டீங்க மிருகசீரத்துல. இனிமே கஷ்டம் வராது. இப்போ இடமோ வண்டியோ வாகனமோ வெளிநாடு போறதோ வெளியூர் போறதோ படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய காரியம் கண்டிப்பா வெற்றி வரும் பாத்துங்க. அதாவது இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க. அடுத்து திருவாதிரத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமா கற்பனை பண்ணுவீங்க. எப்படி பிரம்மாண்டமா கற்பனை பண்ணக்கூடிய குணம், நல்லா யோசிக்கக்கூடிய குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது பாருங்க. சூப்பரான ஒரு யோகம் வருது, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடு யோகமோ வெளியூர் யோகமோ சூப்பரா இருக்கு. நீங்க நினைச்ச காரியத்தை கண்டிப்பா சாதிக்க வேண்டிய இடம் பக்காவா அமையுது. இப்போ வண்டி வாங்குறதோ வாகனம் வாங்குறதோ பூமி வாங்குறதோ யோகமோ திருவாதிரையில பிறந்த சுப செலவோ சுபகாரியமோ எல்லாமே பண்ணக்கூடிய அமைப்பு பக்காவா அமையுது பாத்துங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி நிச்சயம். அதாவது இந்த திருவாதிரையில பிறந்தவங்க. அடுத்து புனர்பூசணத்தில் பிறந்த எதுவுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் ரொம்ப நாகரிகமான குணமும் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இறங்குங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். புனர்பூசணத்துல பிறந்தவங்க தொழிலோ உத்தியோகமோ வண்டியோ வாகனமோ வீடோ இடமோ பூமியோ ஏதோ ஒரு நல்ல விஷயமோ நல்ல காரியமோ உங்க பக்கம் தேடி வருதுங்க, பாத்துங்க. நல்ல ஒரு மாற்றம் லைஃப்ல இருக்குது. புனர்பூசணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைம் பக்கா வேலை செய்யுது. நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் பக்கா மீது பாத்துங்க. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.